ஏய் போ உங்க அப்பா வீட்டுக்கு. நீ போடி, நீ போடி உங்க அப்பா வீட்டுக்கு. ஏய் பிச்சிருவேன், பிச்சு பிச்சிருவேன் பாத்துக்க. இங்க பாரு, அப்படியே கழுத்து எடுத்துருவேன். கழுத்து எடுத்து கேட்டுக்குள்ள கொண்டு போட்டுருவேன். ம், அம்மாவை கழுத்து எடுக்கணுமா? அத்தை பாப்பாவா வேண்டாமா? ஏன் உன் தங்கச்சியா? இல்ல முடியாது. ஏய் ஒன்னே உங்க அப்பாலாம் அடிச்சு தூக்கி போட்டுருவேன். உங்க தங்கச்சி கொண்டு கொடுத்து மிட்டாய் வாங்கிட்டு வருவோமா? ஏன் ஏன் வேண்டாம்? தங்கச்சி தூங்குதா? பரவாயில்ல, கொண்டு கொடுத்துட்டு மிட்டாய் வாங்கிட்டு வரேன். தங்கச்சி கொண்டு கொடுத்துட்டு மிட்டாய் வாங்கிட்டு வரட்டா? இல்ல இல்ல, தூக்கு தூக்கு, தங்கச்சியை தூக்கு. இந்த பாப்பாவோட தங்கச்சியை தூக்கி கொடுத்துட்டு நான் மிட்டாய் வாங்கிட்டு வர போறேன். சரி இங்க வா, அதை விடு. ஒரு டான்ஸ் ஆடுவோமா? ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ ஆடுங்க ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க. அங்க அங்க ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ எழுந்துறீங்க எழுந்துறீங்க. அங்கே ஆ ஆ சரி. நான் இப்படி இப்படி ஆ இப்படி இப்படி இப்படி. கை தக்க தை தக்க தை தக்க அழகு மலராட அபிநயங்கள் கூட, அழகு மலராட அபிநயங்கள் கூட. இங்க பாரு, சிலம்பொலியும் புலம்புவதை கேள், அழகு மலராட. டிஷம் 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 டிஷம். பட்டை கலப்பிடுவாடி. ஏய் என்ன என்னடி என்னடி? போடிங்க போட்டுக்க, போடிங்க போட்டுக்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. நாளைக்கு வந்து உங்கள் எல்லாரோடையும் நாளைக்கு வந்து ஒன்றே முக்கால் மதியானம் ஒன்றே முக்காலுக்கு லைவ்ல உங்களோட பேச போகிறேன். நீங்கள் என்னோட வீடியோ பற்றி என் என்ன டவுட் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி, இன்றும் என்றென்றும் உங்கள் ராகினி அன்புடன். வணக்கம்.